K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவு அப்படிங்கிறத மூணு பதிவுங்க. நல்ல சுத்த காரையில் வரக்கூடிய, நல்ல கருங்காம்போடு இருக்கக்கூடிய, சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு சிந்து கன்று, காரி கன்று, கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து வண்டியிலேருந்து இறக்குறது நல்ல ஒரு காரி கன்று, நல்ல ஒற்றை நாடியில் குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய கன்று, தடகுடி இல்லாமல் ஒரு காரி கன்று, காளை கன்றுங்க. அதுபோக ஒரு செவலை கன்று, கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விளக்கங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் முதலாவதாக விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான நல்ல நெட்டுப்போக்கில் இருக்கக்கூடிய குழாம்புல்னாலும் ரொம்ப தெளிவான ஒரு குழாம்புல், நல்லா அச்சில் ஊற்றுன மாதிரி குழா குழாம்புல் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான தாடகொடி இல்லாமல் வால் நல்லா உருட்டு வாலில் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான கன்று, காரி கன்று, காளை கன்றுங்க. அடிவயிறு தொங்கல் இல்லை, நடுமுதுகு நெரிசல் இல்லைங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் ரெண்டு கொம்பும் நேர் கொம்பில் நல்ல முகம் நல்லா வெளிச்சமான முகத்தில் வர மாதிரி சுழி சுத்தமான கன்று, காரி கன்று, நல்ல புறவேத்தத்தில் அருமையான கன்றுங்க. வேறு கழிப்புகள் எதுவும் இல்லைங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா லேசாக வாடலாக இருக்குது. வாய் கடிச்சு பயங்கரமாக இருக்குதுங்க. என்ன போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய் கடிச்சு நல்லா தெளிவான வாய் கடிசாக இருக்குதுங்க. சுறுசுறுப்பு படபடப்பும் நல்லா இருக்குதுங்க. நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வெளியூர் மாவட்டத்திலேருந்து பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வாங்க. பேருந்து வழித்தடம் தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அங்கேருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த கன்று ஒரு எட்டு மாதமான சுழி சுத்தமான காரி காளை கன்றுங்க. வய வாழை இருக்கும், மற்றபடி குறைப்பழுது வேறு எது கெட்ட கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. சுழி சுத்தமான கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வாங்குறவங்க வேணுனாலும் வாங்கிக்கலாமுங்க. மற்றபடி ஏதாவது ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் யோசனை பண்ணி எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகிறவங்களுக்கும் அப்படி தான் நல்லா தெளிவாக முடிவெடுத்துட்டு வாங்க, வந்து பாருங்கள். பார்த்துட்டு போயிட்டு மறுக்கா கூட நீங்கள் வந்து தெளிவாக பார்த்து நீங்கள் தெளிவுபடுத்தி அட்வான்ஸ் கொடுங்க. அதே மாதிரி அட்வான்ஸ் அப்படிங்கிறத குறைஞ்சது ஐயாயிரரூவா நீங்கள் கொடுத்துட்டு போகணுங்க. நீங்கள் பிடிச்சாலும் பிடிக்காட்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸுக்கு நாம் பொறுப்பு இல்லை. பிடிக்கலைன்னா அட்வான்ஸுக்கு பொறுப்பு இல்லைங்க. பிடிச்சிங்கன்னா அந்த அட்வான்ஸை கழிச்சிட்டு தான் மீதி பணத்தை கொடுக்க போகிறீங்க. அப்புறம் ஒரு ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு நாளைக்கு வரண்டு போகிறது, சாயந்தரமாக வரண்டு போகிறது, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்து இந்த வேலையெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோம். மாடு பிடிச்சதுன்னா ஒரு தடவைக்கு நீங்கள் நாலு தடவை வேணால் நேரில் வந்து பாருங்கள். ஏன்னா நீங்கள் பார்க்காம வாங்குறவங்கலாம் கூட அவ்வளோ டீசெண்டாக வாங்குறாங்க, எல்லா தெளிவையும் பெற்றுக்கிறாங்க. நேரில் வந்து ஒரு சிலர் வந்து இந்த ஐநூறு கொடுத்துட்டு போயிட்டு ஆயிரத்தை கொடுத்துட்டு போயிட்டு நூறை கொடுத்துட்டு போகிறது இந்த வேலையெல்லாம் நம்ம அனுமதிக்க மாட்டோம். ஐயாயிரரூவா அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா மாடு நிறுத்தி வைப்போமுங்க. ரெண்டு நாள் மூணு நாள் டைம் எடுத்துக்கலாம் நீங்கள் பிடிக்கிறதுக்கு. இன்றைக்கி சேனல்லையும் போட்டு நம்ம ஆன்லைனில் பார்க்காம வாங்குற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு எப்படி நம்ம சொல்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கோஆப்ரேட் பண்ணுறாங்க. நம்மளும் அவங்களுக்கு பண்ணித்தரோம். வெளியூர் வெளி மாவட்டத்தில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த நாலஞ்சு வருஷத்தில் கொடுத்துட்டே இருக்கிறவங்க தொடர்ச்சியாக அதை வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா நிறைய வந்து தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க.
அதனால் அவங்களையும் வந்து வாங்குறதுக்கு விடாமல் இங்கே வந்து பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டு நாளைக்கு வந்துட்டு வேண்டான்னு சொல்கிறது இல்லை, ஃபோன் எடுக்கிறதில்ல, இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். இந்த கன்றுக்கு விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கைகால் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறதுங்க ஒரு சுழி சுத்தமாக கொம்பு தலையிலையும் நல்லா பொம்மை குட்டி மாதிரி அழகாக இருக்கக்கூடிய நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான கண்ணா நாளைக்கு வரக்கூடிய கன்றுங்க. தற்போது வாடலாக இருக்கிறத தவிர மற்றபடி மாட்டில் தாடகுடி, வால் சன்னம், நாலு காம்புகள் தெளிவாக இருக்கிறது, கண்ணாமொழி நல்லா அந்த முகத்தோற்றம் நல்லா பயிர் கொம்பில் வரக்கூடிய கன்றுங்க. நல்லா வளர்த்தீங்க அப்படின்னா இந்த கன்றுக்கு ஒரு ஆறு மாதம் தான் இருக்குங்க. நல்ல தெளிவாக வளர்த்துனீங்கன்னா சந்தன செவலையில் நல்ல தெளிவான செவலை கிடாரி கன்றா அருமையான கன்னாக வந்து சேர்ந்துருக்குங்க. சாப்பிட்றது அப்படி தான். இதோட வயசுக்கு என்ன தான் நீங்கள் என்ன போட்டிங்கனாலும் போட முடியாது, அந்தளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். நம்மகிட்டே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் ஆச்சுங்க. கன்று மிக தெளிவாக தெளிஞ்சிருச்சுங்க. வரும்போது ரொம்ப வாடலாக இருந்ததுங்க. இவ்வளோ வாய் கடுசான கன்று ஏன் வந்து தீவனமெல்லாம் பெருசாக போடாமல் வச்சுருக்காங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அத்தனை போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வெறித்தனமாக சாப்பிடுங்க. அந்த மாதிரி சாப்பிட சாப்பிட வந்து பார்த்திங்கன்னா மாடு ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு நாளுக்கு வந்து அப்படியே தெளிஞ்சிக்கிட்டே வருதுங்க. ஒரு பத்து நாள் நம்ம விட்டுருந்தோம்னா நல்லா உருண்டு போயிருங்க. அந்தளவுக்கு நல்லா வாய் கடுசாக இருக்குது. இந்த கன்றுக்கு ஒரு ஆறு டு ஏழு மாதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழிகள் இருக்காதுங்க. வாழறக்கம் தெளிவாக இருக்குங்க. காம்புகள் நாளும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. அந்த பொம்மையாட்டம் நல்லா கண்ணாமொழி அழகான முகத்துலைங்க நல்ல பயிர் கொம்பில் வரக்கூடிய கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோமுங்க. ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோமுங்க. நம்மளும் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஒரு ஏழு மாதம் இருக்கக்கூடிய செவலை கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. விற்பனை விலை பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. ஏதோ ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன தள்ளி கொடுக்கலாமுங்க. ரொம்ப குறைச்சி கொடுக்க முடியாது. அதே மாதிரி எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகைங்கிறது சொன்னால் சொன்ன மாதிரி தெளிவாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல உங்கள் வீட்டுக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் பாதி வாடகையை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. தனியாக நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபா வந்து ஜாயிண்ட் வா சிங்கிள் வாடகை வருங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பாதி வாடகை தான் வருங்க. அந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் பண்ணி கொடுக்குறோம். புக் பண்ணும்போது நம்ம ஜாயிண்ட் வாடகைன்னு சொல்லிவிட்டு நாலு நாள் ஒரு வாரம் கழித்து வச்சுருந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை கிடைக்கல, நீங்கள் வந்து வாடகை சேர்த்து கொடுத்தாகணும் அப்படிங்கிற சூழ்நிலை எந்த கஸ்டமருக்கும் நம்ம உருவாக்கி கொடுக்குறது இல்லைங்க. நம்ம உருவாக்கிறது இல்லை. என்ன வாடகை சொல்கிறோமோ செட் ஆகலைனாலும் கூட முன்ன பின்ன முன்ன பின்ன ஐநூறாயிரம் போட்டால் நம்ம டெலிவரி நம்ம சொன்னால் சொன்ன மாதிரி நம்ம கொடுத்துட்றோமுங்க. அதனால் ஒரு கன்று வாங்குறீங்கனாலும் தாராளமாக வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கலாம். எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாமல் வாங்கலாமுங்க.
நம்ம இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துக்கு மேற்க கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்த வீடியோ பதிவில் எந்த கன்று எந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி கேளுங்க. இல்லைன்னா தே தேதியும் பதிவு விவரங்களையும் சொல்லி இத்தனாவது கண்ணாக வந்திருக்குது, இந்த விலை சொல்லியிருக்கீங்க, என்ன விலைக்கு கொடுப்பீங்கன்னு தெளிவாக நீங்கள் கேட்டுக்குங்க. கன்று சாதுவும் நல்லா சாதுவாக இருக்குங்க. நல்லா சுழி சுத்தமாகவும் இருக்கும். வாய் கடிச்சு மேய்க்கிறதுக்கு அருமையான கன்னாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரி கன்று, ஒரு ஒம்பது மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய கிடாரி கன்று, ஒரு சிந்து மாட்டு கன்று, கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. அந்த பதிவையும் நீங்கள் முழுமையாக பாருங்கள். hf ஜெர்சியில் வேணாலும் கருப்பு சட்டை செவலை சட்டையில் வேணாலும் எடுத்து கொடுக்குறோம். இந்த மாதிரி சுத்த காரியில் வேணாலும் எடுத்து கொடுக்குறோம். சுத்த செவலையில் வேணாலும் எடுத்து கொடுக்குறோங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இந்த கன்றுக்கு வயது ஒரு ஒம்பது மாதம் இருக்குது, பத்து மாதம் இருக்குங்க. சுழி நெத்தியில் ஒரு சுழிங்க, முதுகில் ஒரு சுழி, அசவு சுழி கிடையாது, கழிப்பு சுழிகள் கிடையாது. நல்ல ப்ரீடு தானுங்க. குவாலிட்டி நல்ல குவாலிட்டி தான். எலும்பு கனமான மாடு. தாய் மாடு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்து கிடாரி ஒரு ஏழு எட்டும் கறந்துட்டு இருக்கக்கூடிய மாடோட கன்றுங்க. சுத்த காரியில் நல்ல கருங்காம்பில் எலும்பு கனமாக புறவேத்தமாக. சிந்து மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சுக்கும் புறவேத்தம் இருந்தால் தான் நாளைக்கு மாடு மடி வந்தாலும் நல்ல விலைக்கு விற்பனையாகக்கூடிய அளவுக்கு ஒரு தரமாக இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். வேறு சுழி கழிப்பு சுழி குறைப்பழுது எதுவும் கிடையாதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பத்தொம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.